ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி தாங்க. சிம்பிளான பிரியாணிங்க. நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக செய்யும்போது டேஸ்ட்டு வேறு லெவல் இருக்குங்க. அந்த பிரியாணி நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். சிக்கன் பிரியாணி தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் வந்து தேவையான அளவு வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கீ, அதாவது நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நல்லா ஆயில் காயிட்டுங்க. அந்த ஸ்டேஜில் பட்டை 2, லவங்கம் 2 ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் 2 ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணி பூ ஒரு சுக் சோம்பு ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணி இலை ஒரு கொத்து கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. சில பேர் பிரியாணிக்கு வந்து கறிவேப்பிலை ஆட் பண்ண மாட்டாங்க. நான் வந்து வீட்டில் செய்கிறதுனால கறிவேப்பிலை வந்து தாராளமாக ஆட் பண்ணியிருக்கேங்க. பச்சை மிளகாய் வந்து ஒரு 10 கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி. பச்சை மிளகாய் வந்து நல்லா ஆயிலே ஃப்ரை ஆகணுங்க. அப்போ தான் ஸ்மெல்லு வரும், வேறு லெவல் இருக்குங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகணுங்க. ப்ரௌனிஷாக வரணுங்க பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் வந்து சில பேர் ஆட் பண்ண மாட்டாங்க. ப்ளஸ் அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா வயிறு எரிச்சல் இருக்கும், ப்ளஸ் அல்சர் இருக்கும். அதுக்காக வந்து பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ண மாட்டாங்க. பட் ஆனால் நார்மலாக இருக்கிறவங்க வந்து பச்சை மிளகாய் வந்து அதிகமாக ஆட் பண்ணி சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் பெரிய வெங்காயம் வந்து நான் 4 கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன், மீடியம் சைஸு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க ஆனியன். ஆனியன் வந்து சீக்கிரமாக வதங்கி வரத்துக்காக நம்ம வந்து கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் வந்து சீக்கிரமாக குயிக்காக வந்து நம்மளுக்கு வந்து ப்ரௌனிஷாக கிடைக்குங்க. அதுக்காக நான் வந்து கல்லுப்பு சீக்கிரமாக ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 5 to 10 minutes வந்து நல்லா வதக்கி விடுங்க எண்ணெயிலேயே. அப்போ தாங்க அந்த பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆகாதே நம்ம செஞ்சோம்னா டேஸ்ட்டு வராதுங்க. ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சிக்கன் எடுத்துருக்கேன். 1 kg fresh chicken எடுத்து வாஷ் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம அப்படியே ஆட் பண்ணும்போது பிரியாணியில் வந்து ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு டேஸ்ட் வந்து கம்மியாக கிடைக்குங்க. நான் இந்த மாதிரி செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. மல்லித்தூள் வந்து 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டீஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம அந்த பீஸ் சாப்பிடும்போது டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், அருமையாகவும் இருக்குங்க. நம்ம தனியாக வெறுமனையாக ஆட் பண்ணும்போது டேஸ்ட் வந்து வராதுங்க சிக்கனில். நம்ம இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது டேஸ்ட் வந்து சூப்பராகவும் இருக்கும், பிரியாணியும் டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் அந்த மாதிரி செஞ்சு காமிச்சிருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு விழுது வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இஞ்சி பூண்டு ஸ்மெல் வந்து வரக்கூடாதுங்க, அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணணுங்க.
இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆன பின்னாடி பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து ஒரு 10 தக்காளி, சின்ன சின்ன தக்காளிங்க, குட்டி குட்டி தக்காளி, அது வந்து நான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணுங்க. அப்போ தாங்க நம்மளுக்கு பிரியாணி கரெக்டான கன்சிஸ்டன்சின்னு சொல்லலாங்க. தக்காளி வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நான் வந்து குட்டி தக்காளி எடுத்துருக்கேங்க, நாட்டு தக்காளி. நெக்ஸ்ட்டு வந்து மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், பிரியாணி மசாலா 1 டீஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து ஆனியன் ப்ளஸ் வந்து தக்காளி வந்து நல்லா ஃப்ரை ஆகும்போதே ஆட் பண்ணியிருக்கேன். மசாலாவை ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடியில் வந்து தீ பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க, நல்லா கிளறி விடுங்க. தக்காளி ஆனியன் அந்த ஆயிலெல்லாம் நல்லா சுருண்டு வரணுங்க. அந்த ஸ்டேஜில் வந்து தாங்க நம்ம வந்து சிக்கன் பீஸை வந்து ஆட் பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா குக் பண்ணி விட்டுக்கோங்க. எண்ணெய் திரிஞ்சு எப்படி மேலே வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் பீஸில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. அதாவது மசாலா பிசைஞ்சு வச்ச சிக்கன் பீஸில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. சிக்கன் பீஸ் வந்து 5 to 10 minutes இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க ஆயிலே. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வந்து செம்மையாக வருங்க, சுவையாகவும் வருங்க. இந்த பக்கம் ஃப்ரை ஆகட்டுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், நான் வந்து ஒரு 10 மெம்பர்ஸ் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து ரைஸ் வந்து ஊற வச்சு ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம ரைஸை வந்து ஆட் பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு குக்காகி வரணுங்க பீஸு. அந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. 1 டம்ளர் ரைஸ்னால் 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுவோம். நார்மலாக சாதம் வடிக்கும்போது குக்கரில் அந்த மாதிரி பண்ணாதீங்க. 1 டம்ளர் ரைஸ் இருந்தால் 1.5 டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுவே போதுமானதாக இருக்கும். நான் அந்த அளவில் தாங்க நான் தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து தேவையான கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஹாஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் தயிர் வந்து ஆட் பண்ணலைங்க. அதாவது சிம்பிளாக நீட்டாக செஞ்சு காமிச்சிருன்னு சொல்லியிருக்கீங்களா, அதனால் தயிர் வந்து இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நான் ஹாஃப் லெமன் புளிப்புக்காக ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ரைஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு அந்த எவ்வளோ நீங்கள் ஊற வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு ரைஸ் வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. நல்லா ரைஸ் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரைஸ் ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணியே இருந்தால் உடஞ்சிருங்க. சாதம் வந்து நம்மளுக்கு உடஞ்சி வந்துடுங்க, உதிரி உதிரியாக கிடைக்காதுங்க. லைட்டாக 4 கிளறு கிளறிட்டு புதினா கொத்தமல்லியை வந்து தூவி மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து நல்லா விசில் போட்டு 2 விசில் விட்டு இறக்கலாங்க.
நேச்சுரலாக நம்ம இந்த மாதிரி வீட்டில் செய்யும்போது நம்மளுக்கு எந்த பாதிப்புமே கிடையாதுங்க. இந்த மாதிரி சிக்கனை வந்து நம்ம வாங்கிட்டு வந்து நேச்சுரலாக செஞ்சு சாப்பிடும்போது சுவையும் அருமையாக இருக்குங்க. வீட்டில் இருக்கவங்களும் திருப்தியாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எளிமையான சுவையில் டேஸ்ட் வந்து அருமையாக இருந்துச்சுங்க. இந்த பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு பாருங்கள். குக்கரில் செஞ்சுட்டேங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ்லேயே பிரியாணி வந்து செஞ்சு முடிச்சிடலாங்க. எப்படி வந்திருக்கு பாருங்கள். நாங்கள் ஒரு 10 மெம்பர்ஸ் எல்லாமே ரவுண்ட் அடித்து சாப்பிட்டோம். டேஸ்ட் வந்து வேறு லெவல் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. எங்கள் சின்ன பையன் சொல்லவே தேவையில்லைங்க, சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.